ரொம்ப பொறுமையா பேசினாரு. மெயினா அதுதான் முக்கியம். ரொம்ப ஒரு எப்படி சொல்றது, ஒரு ஜாதகம் பார்க்கணும் இல்லாம ஒரு சகோதரன் மாதிரி சொல்றாரு. இன்னைக்கு காட் கிஃப்ட்னு நினைக்கிறேன். ஸோ நான் ரொம்ப உங்களுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன்.
மேஷம் ராசி நட்சத்திர பலன்கள் மார்ச் 13, 2025. அஸ்வினி, சிக்கல்கள் குறையும். இன்று அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த மேஷம் ராசியினர் நீண்ட நாட்களாக எதிர்கொண்ட சிக்கல்களில் இருந்து வெளிவரும் நாள். சில முக்கிய முடிவுகள் நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டிய தேவையை ஏற்படுத்தலாம். வேலைச்சூழலில் புதிய மாற்றங்கள் ஏற்படலாம். பணியாளர்களுடன் நல்ல உறவை பேணுவது முக்கியம். மேலதிகாரிகளின் ஆதரவை பெற இயலும். வேலை தேடுபவர்களுக்கு சிறிய கால தாமதம் ஏற்படலாம். தொழில். புதிய வாய்ப்புகள் உங்கள் முயற்சிகளால் கிடைக்கும். வாடிக்கையாளர்களின் ஆதரவு அதிகரிக்கும். பணப்புழக்கம் சராசரியாக இருக்கும். தொழில் வளர்ச்சியில் சாதகமான மாற்றங்கள் காணலாம். குடும்பம். குடும்ப உறவுகளில் சிறிய கருத்து வேறுபாடுகள் குறையும். உறவினர்களுடன் நல்ல நேரம் செலவிடும் வாய்ப்பு. குழந்தைகள் செயல்பாடுகளில் முன்னேற்றம் காணலாம். உடல் நலம். உடல் சோர்வு ஏற்படும் என்பதால் ஓய்வு தேவை. உணவு பழக்கத்தில் மாற்றங்கள் மேற்கொள்வது நல்லது. சிறுநீரக, தலைவலி தொடர்பான சிறிய பிரச்சனைகள் இருக்கலாம். பரிகாரம். ஆஞ்சநேயரை வழிபடுவது நல்ல பலனை தரும். அரவிந்த மலர்களை துர்க்கை அம்மனுக்கு அர்ப்பணிப்பது சிறப்பான பலனை தரும். பரணி, மகிழ்ச்சியான நாள். இன்று பரணி நட்சத்திரத்தில் பிறந்த மேஷம் ராசியினர் மனநிலையை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்ளலாம். எதிர்பார்த்த சில விஷயங்கள் நன்மையாக முடியும். வேலை. பணியில் புதிய பொறுப்புகள் உண்டாகலாம். பணியாளர்களுடன் நெருக்கமான உறவு காணலாம். மேலதிகாரிகளின் பாராட்டுகளை பெறலாம். வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கலாம். தொழில். வியாபாரத்தில் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கலாம். பணப்புழக்கம் அதிகரிக்கும். முதலீடுகளில் கவனமாக இருக்க வேண்டும். வாடிக்கையாளர்களின் ஆதரவை பெறுவீர்கள். குடும்பம். குடும்ப உறவுகளில் மகிழ்ச்சி காணலாம். உறவினர்கள் ஆதரவாக இருப்பார்கள். குழந்தைகளின் செயல்பாடுகள் மகிழ்ச்சியளிக்கும். உடல் நலம். உடல் நலம் சிறப்பாக இருக்கும். மனநிலையை கட்டுக்குள் வைத்துக் கொள்ளலாம். ஆரோக்கியமான உணவுகளை தவறாமல் எடுத்துக்கொள்ள வேண்டும். பரிகாரம். லக்ஷ்மி தேவியை வழிபடுவது பொருளாதார மேம்பாட்டை தரும். தயவுசெய்து ஏழைகளுக்கு உணவு வழங்குவது சிறந்த பலனை தரும். கிருத்திகை, செலவுகள் உண்டாகும். இன்று கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த மேஷம் ராசியினர் நிதி சார்ந்த விஷயங்களில் கவனம் செலுத்த வேண்டிய நாள். தேவையற்ற செலவுகள் அதிகரிக்கக்கூடும் என்பதால் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வேலைச்சூழலில் சிறிய மாற்றங்கள் ஏற்படலாம். புதிய பொறுப்புகள் வந்து சேரலாம். மேலதிகாரிகளுடன் இருந்து கொள்ளும் உறவை பேணுவது முக்கியம்.
வேலை தேடுபவர்களுக்கு சிறிய தடைகள் இருக்கலாம். தொழில் வியாபாரத்தில் சில கடினமான சூழ்நிலைகள் ஏற்படலாம். புதிய முதலீடுகளை தவிர்ப்பது நல்லது. பழைய கடன்களை திருப்பிச் செலுத்தும் சூழ்நிலை ஏற்படலாம். வாடிக்கையாளர்களின் ஆதரவை பெற சில முயற்சிகள் தேவை. குடும்பம். குடும்பத்தினருடன் நேரம் செலவிடுவது நல்லது. உறவினர்களிடையே சிறிய மனக்கசப்புகள் இருக்கலாம். செலவுகளை கட்டுப்படுத்துவது மிகவும் அவசியம். உடல் நலம். ஆரோக்கியத்தில் சிறிய கவனக்குறைவால் பிரச்சனைகள் ஏற்படலாம். உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்க வேண்டும். மன அழுத்தத்திலிருந்து விடுபட தியானம் பயனளிக்கும். பரிகாரம். தட்சிணாமூர்த்தியை வழிபடுவது புத்திசாலித்தனமான முடிவுகளுக்கு உதவும். பசுக்களுக்கு உணவளிப்பது சிறந்த பலனை தரும்.